இன்னைக்கு இந்த இஷ்யூ இவ்வளவு பெருசா ஆயிருக்கு, இந்த இஷ்யூவை பத்தி எல்லாரும் பேசுறீங்க, நேஷனல் மீடியா முதல் கொண்டு இந்த இஷ்யூவை வந்து பாக்குறீங்க அப்படின்னா அது அண்ணாமலை அண்ணனுடைய அந்த அந்த கவர்ன ஈர்ப்புனால நடந்த ஒரு விஷயம் மட்டும்தான். வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள நுழையவே விட மாட்டீங்களே சார், வர வழியிலே அரெஸ்ட் பண்றீங்களே சார், அப்புறம் என்ன போராட்டம் பண்ண முடியும் சார்?
அது அவங்களுக்கு நேரம்.
சொல்லுங்க சார். பேசுறாங்களா
சிறப்பு படைகளை அமைக்கிறாங்க, இல்ல இந்த விசாரணையை வேற ஒரு அமைப்புக்கு மாத்துறாங்கன்னா அண்ணாமலை போராட்டம் பண்ணாருப்பா, கவர்மெண்ட் உடனே இங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். என்ன நடந்திருக்கு சொல்லுங்க.
சார்? ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் கூட அதை பத்தி வாய் திறக்கல. இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஓடி வந்து ஓடி வந்து பேசுறாங்களா? என்ன பேசுறாங்க? இந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கதுதான், ஆனா அண்ணாமலை பண்றது வந்து இந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கதுல கண்டிங்க. அண்ணாமலை பண்றது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அவர் அந்த பாரத்தை உணர்ந்து அவருடைய இயலாமையை அவர் வந்து வெளிப்படுத்துற விதமா தான் அவர் தன்னை சாட்டையால அடிச்சுக்கிட்டார். அதை வந்து கேலி பண்றதெல்லாம் வந்து என்ன மாதிரியான மனப்பான்மை?
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று போராட்டம்னு ஒன்று பண்ணாரு. ஆனால் சோசியல் மீடியாவில் அதுக்கு எப்படிப்பட்ட ரியாக்ஷன் வருதுன்னு பார்த்தீங்களா? அது உண்மையிலேயே வந்து அந்த மா மாணவிக்கான போராட்டமா இல்லை அவருக்கு விளம்பரம் தேட அந்த போராட்டம் பண்றாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இப்போ வர தொடங்கிடுச்சு.
அண்ணாமலை அவர்கள் விளம்பரம் தேடுறாரு அப்படிங்கிறது நீங்க சொல்லிதான் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
சோசியல் மீடியாவில் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு
அண்ணாமலை வந்து அவருடைய பிரஸ் மீட்டுக்கு வரக்கூடிய ரெஸ்பான்ஸ் பார்க்கும் பொழுது நீங்க வந்து இப்படி கேட்கறது வந்து அபத்தமா இருக்கா இல்லையாங்கிறது நான் உங்ககிட்டயே விட்டுடுறேன், நேயர்கள்கிட்டயே விட்டுடுறேன். இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வி. ஏன்னா அவர் வந்து நிக்கிறாரு, பிரஸ் மீட் கொடுக்க போறாருன்னா எல்லா சேனல்லையும் லைவ் அண்ணாமலை தான் வரப்போறாரு. இதுல அவர் விளம்பரம் தேடுறதுக்கு என்ன இருக்கு? ஒரு தனி மனிதனுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த கூட இந்த இந்த நாட்டுல சுதந்திரம் கிடையாதா? அதை வந்து கேலி கூத்து பண்றதெல்லாம் வந்து என்ன என்ன மாதிரியான ஒரு மனப்பான்மை? இப்ப உங்களுடைய கேள்வியை வச்சுதான் நான் பதில் சொல்றேன். ஏன்னா என்ன நான் பார்த்த வரைக்கும் சோசியல் மீடியாலையும் சரி, நீங்க ஃபீல்டுல இறங்கி யார்கிட்டயா கேட்டீங்களா? காமன் பப்ளிக் கிட்ட விசாரிச்சீங்களா?
நிறைய சேனல்ஸ்ல வீடியோஸ் எடுத்திருக்காங்க, பப்ளிக் ஒப்பீனியன்ஸ் எடுத்திருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து அது ஒரு நெகட்டிவாக தான் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு.
நான் உங்களை பத்தி கேட்கிறேன், தனிப்பட்ட ரீதியா நீங்க பண்ணீங்களான்னு கேட்கிறேன். ஏன்னா நாங்க தனிப்பட்ட ரீதியா நான் நிறைய மக்கள்கிட்ட கேட்கறதும் சரி, நிறைய மக்கள் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணி பண்ணிட்டாரு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப வலியா இருக்கு, வேதனைப்படுறாங்க ஒவ்வொரு மக்களும். இதுதான் காமன் பப்ளிக்குடைய சிந்தனை. ஆனா நீங்க அதை மறைச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவோ இல்ல அரசாங்கத்திற்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் ஒரு பொய் பிம்பமா சித்தரிக்கிறீங்களே தவிர இதுல துளியும் உண்மை கிடையாது.
இல்லை, இந்த பிரச்சனையில அரசுக்கு எதிராக ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவர் எந்த போராட்டம் பண்ணாலும் அதை வந்து எல்லாருமே வரவேற்பாங்க. ஏன்னா பிரச்சனை அந்த மாதிரி, இது எல்லாருமே வந்து யாருக்கும் நடக்கக்கூடாத ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளுமே எல்லா எதிர்கட்சிகளும் கோபத்தோட போராட்டத்தில் இறங்கணும்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா அந்த போராட்ட முறைன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாரும் இன்னைக்கு வந்து சொசைட்டியை பல பழைய விஷயங்கள்ல இருந்து ஒரு முற்போக்கான சொசைட்டியா போயிட்டு இருக்கும்போது இது ஒரு பிற்போக்குத்தனமா இருக்கு.
எங்க இருக்கு அந்த முற்போக்கு? எது முற்போக்கு? இந்த சொசைட்டி முற்போக்கா இருக்குங்கிறதுக்கு என்ன ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
இந்த சமுதாயம் முற்போக்கா இருக்கு முற்போக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தனிப்பட்ட விதமான ஒரு உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறாரு. நான் செருப்பு போட மாட்டேன்னு ஒரு வைராகியமா எடுக்கிறாரு. அதை வந்து நீங்க கேலி கிண்டல் பண்றதுக்கோ இது வந்து பிற்போக்குத்தனம்னு அதை கமெண்ட் பண்றதுக்கு என்ன ரைட்ஸ் சார் நமக்கு இருக்கு? What rights do we have? எந்த எது முற்போக்கு? ஏசி ஏர் கூலர்ஸை சுத்தி வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிலரிஸை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்களா, ஹெவி ஆர்டிலரி யூஸ் பண்ண மாட்டாங்க இலங்கை போர்ல அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதத்தை முடிக்கிறது வந்து ரொம்ப முற்போக்கா சார்? நடந்தது இல்ல சார்? இந்த கூத்தெல்லாம் இங்க நடந்ததா இல்லையா சார்? அது முற்போக்கா?
எதையும் எதையும் நீங்க கம்பேர் பண்றீங்க?
இன்னைக்கு சார் நீங்க தான் சொன்னீங்க போராடுறதுக்கு பிற்போக்குத்தனமான போராட்டம், முற்போக்குத்தனமான போராட்டம், போராட்டத்தையே கிளாசிஃபை பண்றீங்க
இதெல்லாம் சரியில்லைன்னு தானே அண்ணாமலைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்புறம் நீங்க அதை ஏன் உதாரணமா சொல்றீங்க?
சார். சார் நான் நீங்க தானே சார் சொல்றீங்க.
இவங்கெல்லாம் சரியில்லை, நான் வந்து தான் நாட்டை தூக்கி காப்பாத்திட்டு வந்து அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு.
நோ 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 நீங்க தான் சொல்றீங்க முற்போக்கு பிற்போக்குன்னு போராட்டத்தையே டிஃபைன் பண்றீங்க. அன்னைக்கு காந்திஜி வந்து சத்தியாகிரக போராட்டம் பண்ணும்பொழுது அது பிற்போக்குத்தனமா இருந்ததா? அது முற்போக்கா மாறிடுச்சா? இப்போ உங்க வசதிக்கு ஏற்ப முற்போக்கும் பிற்போக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். இதுல வந்து என்ன லாஜிக் இருக்கு? இதை எப்படி நீங்க வந்து இதுக்கு நான் ஆன்சர் பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? இதுல இவர் பண்ணினது இந்த சமுதாயத்தை வந்து நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து மீட்டு கொண்டு வந்துட்டோம், இவர் பண்ணதுனால சமுதாயம் பின்னாடி போயிடுதா? இன்னைக்கு அண்ணாமலை அவர் மேல அண்ணன் அவங்க மேல அடிச்சுக்கிட்ட ஒவ்வொரு சாட்டையும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கும் பெண் பெண் பிள்ளைகளுக்கும் அவங்க பாதுகாப்பா இருக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு சாமானியனோட முதுகுல விழுந்த அடியாதான் நாங்கெல்லாம் ஃபீல் பண்றோம். We felt so bad. அவருக்கு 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 வலிக்கிறத விட எங்களுக்கெல்லாம் ஜாஸ்தி வலிக்குது. பொதுமக்களோட ரெஸ்பான்ஸும் அப்படிதானே இருக்கு. நீங்க இதை மாட்டி
கவர்மெண்ட்டுக்கு இதனால எந்த அழுத்தம் வந்திருக்கு? இந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்து குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு இவர் ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தாருன்னா எல்லாருமே வரவேற்பாங்க.
செய்யல செய்யல இல்ல செய்யலையான்னு கேக்குறேன்.
கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷர் வந்திருக்கா? இதனால ப்ரெஷர் வந்திருக்கான்னு கேட்கிறேன்.
அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு எந்த விதமான ப்ரெஷர் போடணுமோ அதை பண்ணவே இல்லை. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டாரா?
என்ன ப்ரெஷர் பண்ணாரு சொல்லுங்க? ஒரு பிரஸ் மீட் பண்ணாரு, அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு நீங்க தான் சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இந்த இஷ்யூ இவ்வளவு பெருசா ஆயிருக்கு, இந்த இஷ்யூவை பத்தி எல்லாரும் பேசுறீங்க, நேஷனல் மீடியா முதல் கொண்டு இந்த இஷ்யூவை வந்து பாக்குறீங்க அப்படின்னா அது அண்ணாமலை அண்ணனுடைய அந்த அந்த கவர்ன ஈர்ப்புனால நடந்த ஒரு விஷயம் மட்டும்தான். அந்த கவனத்தை அவர் ஈர்த்துட்டார். ஒண்ணு. ரெண்டு, ஆக்கப்பூர்வமா அவரு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பிரஸ் மீட்ல செய்ததும் பிரஸ் மீட்ல அவர் வெளிக்கொண்டு வந்ததும் அவர் தான். அதையும் தாண்டி அவங்க வந்து விமன்ஸ் கமிஷன், நேஷனல் விமன்ஸ் கமிஷனுக்கு அவர் லெட்டர் எழுதுனதாட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவங்க எழுதக்கூடிய லெட்டர்களாட்டும், அது எல்லாமே இந்த கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுக்கறதா தானே இருக்கு. இல்லைங்கிறீங்களா? அதை தாண்டி ஒரு தனி மனிதனோட இமோஷனல் அவுட் பிரேக்கை நீங்க பாக்கலையா அன்னைக்கு பிரஸ் மீட்ல? நாங்க பார்த்தோமே. ஏன் உங்களுக்கு அது வந்து இமோஷனல் அவுட் பிரேக்கா தெரியலையா? இது வந்து இந்த ஒரு சம்பவத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இதெல்லாம் செய்தாரா?
நீங்க வந்து ஒரு சின்ன விஷயத்தோட கன்ஃபைன் பண்ணாதீங்க சார். அவருடைய வைராகியத்தையும் அவருடைய இந்த போராட்டத்தையும் ஒரே ஒரு விஷயத்தோட கன்ஃபைன் பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் நடந்தது இல்ல தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பிம்பம் தானே கட்டமைக்கிறீங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி முற்போக்கு முற்போக்குன்ற மாதிரி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு பெண் பெண் வந்து இங்க செக்ஷுவலி அசால்ட் பண்ணப்படுறாங்க தமிழ்நாட்டுல. அறுபத்தி அஞ்சு.
தமிழ்நாட்டுல மட்டுமா இல்ல இந்திய அளவுலையா?
நீங்க இந்தியாவை பத்தி பேசுங்க சார், நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன். நான் தமிழ்நாட்டுல இருக்கேன் சார், நான் தமிழ்நாட்டுல இருக்கேன் சார்.
ஏன்னா இந்தியாவில உங்க உங்க கட்சி தானே ஆட்சி செய்யுது, அதை பத்தி பேச மாட்டீங்க.
தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட், தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்ல, தமிழ்நாடுடைய ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் என் வீட்டுல நடக்கிற பிரச்சனையை நான் பாக்குறேங்கிறேன்.
தமிழ்நாடு இந்தியாவுக்கு வெளியிலயா இருக்கு?
இந்தியா ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. அங்க ஒரு ஒரு ஸ்டேட்டா ஒவ்வொன்னா போக வேண்டியது இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் டேட்டா கொண்டு வாங்க, நானும் கொண்டு வரேன், வாங்க பேசுவோம், தாராளமா பேசுவோம்.
இப்ப இங்க நீட் வேணான்னு சொல்றாங்களே, அதை ஏத்துப்பீங்களா?
இந்தியா இந்தியா எது சார்?
தமிழ்நாட்டுல நீட் வேணான்ற குரல்கள் உங்களை தவிர எல்லா அரசியல் கட்சிகளும் அதை தான் பேசுறாங்க. நம்ம தமிழ்நாடு தானே, அதை ஏத்துப்பீங்களா நீங்க?
சார் நீட்டு வேணாம்.
ஆல் இண்டியான்னு சொல்லி ஒரு ஸ்கேல் வச்சு தானே பாக்குறீங்க.
இப்ப நீங்க நீட்டு நீட்டு பிரச்சனையை பத்தி இன்னைக்கு பேசணும்னீங்கன்னா எனக்கு இன்னொரு தனி இன்டர்வியூ கொடுங்க, சூப்பரா பேசலாம்.
இல்ல நீங்க சொல்ற அந்த ஒப்பீடுக்காக நான் கேட்கிறேன்.
நான் ஆஸ் அ டாக்டரா நான் சொல்றேன், நீட்டு வேண்டான்னு சொல்லக்கூடியதும் உங்களுடைய பொய் பிம்பம் தான். நீங்க வந்து சும்மா கட்டமைச்சுட்டே இருப்பீங்க. எதுக்கு நீட்டு வேணாங்கிறாங்க சார்?
உங்களை தவிர அத்தனை அரசியல் கட்சிகளும் அதை பேசுறாங்க சார்.
ஏன் சார்? ஏன் ஏன் வேண்டாங்கிறாங்க?
அந்த கட்சிகளோட நீங்க கூட்டணியும் வச்சிருக்கீங்க சார்.
ஏன் வேண்டாங்கிறாங்க சார்? ஏன் நீட்டு வேண்டான்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் யாரு சார்?
அந்த கட்சிகளோட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க.
பிரைவேட் மெடிக்கல் காலேஜும் டென்டல் காலேஜும் நடத்தக்கூடியவர்கள் சார். அவங்க அப்படிதான் சார் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வருமானம் பாதிக்குது சார், அவங்களுடைய பிளாக் மணி டம்பிங் வந்து பாதிக்குது சார். அதனால அவங்க கேட்பாங்க சார். இது பொதுமக்களுக்கு புரியலையா சார்?
இன்னைக்கு உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டவர்களும் எதிர்க்கிறாங்க. அப்ப அவங்க மேல எல்லாம் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
சார் அவங்களுடைய கருத்தை நீங்க அவங்க கிட்ட கேளுங்க. அவங்க என்ன பாயிண்ட்ல வந்து, ஆமா சார், இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்களும் சரி, இதுக்கு முந்தைய ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களும் சரி, அவங்களுடைய மெடிக்கல் காலேஜஸ் தமிழ்நாட்டுல இல்லையா சார்?
இல்ல நீங்க தானே சொன்னீங்க மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காங்க அதனாலனா, அப்ப அவங்க மேலேயும் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
சார் எத்தனை private medical colleges owned by all previous politicians or current politicians sir?
இல்ல நீங்க அந்த கேள்வியில இருந்து இப்ப நீங்க சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டு முதல்ல நம்ம தமிழ்நாட்டை பாக்குறேன்னு சொன்னீங்க.
Sir நீங்க சொல்லுங்க சார். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க ஒரு சார் தமிழ்நாட்டையே தான் சார் பார்ப்போம்.
நம்ம தமிழ்நாட்டுல உங்களை தவிர மத்த அரசியல் கட்சிகள் மக்கள் அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அசம்பிளியில இருக்காங்க.
நான் கேட்கிற
அது தமிழ்நாடோட வாய்ஸை தான் பார்க்க முடியும்.
சார் இல்லைங்க சார், மக்கள் ஓட்டு போட்டாங்க, மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்க, அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படிங்கிறதுனால மட்டும் அவங்க வந்து மக்களுக்கான அரசா புரியுறது இல்லைங்கிறது தான் இங்க பிரச்சனையே.
உங்க நாலு உறுப்பினர்களை தவிர
சரிங்களா? இன்னைக்கு திமுக அரசாங்கத்துக்கு நம்ம வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசணும், மக்களால தானே ஜெயிச்சு வந்தாங்க. அப்ப அவங்க வந்து do they represent people, the voice of people?
மக்களை ரெப்ரசன்ட் பண்றதுனாலதான் ஒவ்வொரு தேர்தல்களையும் தொடர்ந்து அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Sir ஜெயிக்கிறது வேற சார். ஜெயிக்கிறதுக்கான யுக்தி நீங்க அரசியல் களத்தை பத்தி என்கிட்ட பேசுங்க, அதுவும் it's a big topic. நீங்க ஒரு ஒரு டாபிக் கன்ஃபைன் ஆகுங்க.
நீங்க எதுலெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமான பாயிண்ட்ஸ் இல்லையோ அதை பத்தி நம்ம பேசக்கூடாதா?
எது சார் பாயிண்ட் இல்ல அரசியல?
இல்ல தேர்தல் தானே ஒரு நியமிக்கணும்.
இப்ப வந்து தேர்தல் தேர்தலை வந்து அவங்க எப்படி ஜெயிக்கிறாங்க, தேர்தலை வந்து எப்படி களமாடுறாங்க, தேர்தலை வந்து நம்ம வந்து சார்?
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க எல்லா இடத்துலயும் ஜெயிக்கும் போது அப்படிதான் ஜெயிக்கிறீங்களா?
அவங்க இங்க நீங்க தமிழ்நாட்டை பத்தி பேசுறோம், நீங்க வந்து வேற எந்த ஸ்டேட்டை பத்தி பேசுங்க, வாங்க பேசுவோம்.
இல்ல நீங்க ஜெயிக்கிறத சொல்றீங்களே, எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்களே.
சொல்லுங்க, எங்க ஜெயிக்கிறோம்? ஆ ம்
இப்ப நீங்க ஒரு நாலு இடத்துல ஜெயிக்கிறீங்கனாலும் நீங்களும் அப்படிதான் ஜெயிச்சீங்களா இங்க தமிழ்நாட்டுல?
நாங்க அப்படி ஜெயிக்க வேண்டிய அவசியம் கிடையாது சார். நாங்க உண்மையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து ஜெயிக்கிறோம். ஏன் தமிழ்நாடு மட்டும் தனித்து நிக்குது? தமிழ்நாடு தமிழ்நாட்டுல இங்க இங்க கட்டமைக்கக்கூடிய பொய் பிம்பமான ஒரு ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ் பாலிடிக்ஸை வந்து எவ்வளவு நாள் ஆதரிச்சு பேச போறீங்க?
மக்களை மக்களுடைய ஆதரவு இந்த அரசியலுக்கு தான் சார் இருக்கு.
உண்மைய உண்மைய மக்கள் கிட்ட சொல்லுங்க சார்.
இங்க நீங்க பேசுற அரசியலுக்கு மக்கள் ஆதரவு இல்லையே.
உண் உண்மைய மக்கள் கிட்ட பேசுங்க சார். எங்களுக்கு ஆதரவு இல்லாம தான் சார் நாங்க வந்து பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினோம் கூட்டணி, எங்க எங்களுடைய கூட்டணி இந்த தேர்தல்ல.
பாமக இல்லாம வாங்கிருவீங்களா நீங்க அதை?
பாம பாமக இல்லாம தான் நான் எங்களுடைய தனிப்பட்ட கூ எங்களோட தனிப்பட்ட வாக்கு மட்டும் பதினொன்றரை பர்சன்ட்டுக்கு மேல வாங்கியிருக்கோம் சார்.
அதெல்லாம் கம்பைண்டா தான். நீங்க எல்லா இடத்துலயும் அவங்களும் ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, நீங்க தனியா எல்லா இடத்துலயுமே தாமரை சின்னம் நின்னா வாங்கிருக்கீங்க.
பாஜக மட்டும் ஓட்டு போடுவாங்க சார். அப்புறம் சார் நீங்க சொல்றீங்க, அப்ப டிஎம்கேல மொத்தம் எத்தனை கூட்டணி சார்? எத்தனை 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 கட்சி சார் கூட்டணி?
இல்ல உங்களை அவங்களோடதையும் பேசுவோம் நம்ம, அதை பேச ஒண்ணு ஒண்ணும் இல்லை.
அவங்களோட பர்சன்டேஜ் என்ன சார்? சார் அதுதான் சார் பேசுவோம். அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் சார்?
இல்ல உங்களோடது எவ்வளவு? அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, நீங்களும் ஆளுங்கட்சியா வந்தீங்கன்னா அதை பேசலாம்.
ஆளுங்கட்சியா வருவோம் சார், ரொம்ப நாள் இல்லை sir. Time is not too far
Okay sir, இந்த பிரச்சனையில அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
சார். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது இந்த ஒரு இஷ்யூக்கான ஒரு ஒரு அவுட்பஸ்ட் கிடையாது. இது வந்து கண்டினியூஸ் கேதரிங் ஆஃப் இஷ்யூஸ். பல சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. வேலூர் இஷ்யூ எடுங்க, இல்ல ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அம்பத்தூர்ல ஒரு பதிமூணு வயசு சின்ன பொண்ணை வந்து பல மாதங்களா கற்பழிச்சுட்டு இருந்தாங்க. அந்த அந்த இஷ்யூவை பத்தி இல்ல இருங்க சார்.
இல்ல அவருடைய கோபம் நீங்க சொல்றது புரியுது, அந்த போராட்ட முறை சரியான்றதுதான் கேள்வி.
என்ன சார் போராட்ட முறையை தவறு சொல்றதுக்கு நம்ம யாரு சார்?
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல கவன ஈர்ப்புன்னு சொல்றீங்க. கவன ஈர்ப்புங்கிறது அந்த பிரச்சனையை நோக்கி எல்லாரும் இன்னைக்கு பேச வச்சிருந்துருக்கணும். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவை எதை பத்தி பேசுதுன்னா அண்ணாமலையை பத்தி பேசுது.
அது வந்து நீங்க நீங்க பண்ணக்கூடிய வந்து ஃபால்ஸ் நரேட்டிவ் பாலிடிக்ஸ் சார். எதற்காக வந்து இந்த போராட்டம்னு பேசுவீங்களா, இது போராட்டமானு பேசுவீங்களா?
ஆமா, எல்லாத்தையும் தான் சார் பேசுவாங்க மக்கள்.
எப்படி சார் பேசுவீங்க? அப்ப இஷ்யூவை நீங்க அட்ரஸ் பண்ண மாட்டீங்க.
இப்போ நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கூட நீங்க ஒரு கலர் பூசிடலாம்.
இப்ப நீங்க இஷ்யூவை அட்ரஸ் பண்ண மாட்டீங்க
சோசியல் மீடியால என்ன உட்கார்ந்து ஒவ்வொரு குரூப்பா பண்ணிட்டு இருக்காங்க, அது ஒவ்வொரு சாமானியனும் சொல்லக்கூடிய கருத்து சார்.
இல்லையா? சோசியல் மீடியால வந்து குரூப்பிசம் இல்லையா? சோசியல் மீடியால வந்து ஃபண்டட் குரூப்பிசம் கிடையாதா?
மக்களோட கருத்தே வர்றது இல்லையா சோசியல் மீடியால?
ஃபண்டட் குரூப்பிசமே கிடையாதா சார்?
மக்கள் கருத்து வருதா இல்லையா சார்? நீங்க சொல்லுங்க.
இது இது இல்லவே இல்லையா?
மக்கள் கருத்து தான் அங்க வருது. சோசியல் நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கூட சொல்லிடலாம், அது வந்து இவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்குன்னு.
சோசியல் மீடியால ஃபண்டட் குரூப்பிசம் இருக்குதா இல்லையா?
இல்ல வார் ரூம் இருக்கு, அதுல ஒவ்வொரு IT wing இருக்கு, எல்லாமே தான் இருக்கும்.
இருக்கு இருக்கு. எல்லா கட்சியும் தான் வார் ரூம் வச்சிருக்காங்க, எல்லா கட்சியும் தான் IT wing வச்சிருக்காங்க, எல்லா கட்சியும் தான் யூடியூப் சேனல்ஸுக்கு ஃபண்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான நரேட்டிவ்ஸை செட் பண்றாங்க, பண்ணுவாங்க சார்.
மக்களுடைய கருத்தும் இருக்குல்ல, பிஜேபி உட்பட.
ஆனா இங்க ஆளுங்கட்சிக்காக நீங்க ஆதரவா பேசுறீங்க most of the YouTube channels.
அங்க அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அப்படிதான் பேசுறாங்களா எல்லாரும்?
ஆமா சார், ஆமா சார்.
அங்கேயும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா நீங்க இப்படி கொடுத்துதான் பேச வைக்கிறீங்களா?
யூடியூப் சேனல்ஸ்ல ஆதரவா பேசுற யூடியூப் சேனல்ஸ் எடுங்க, எதிர்ப்பா பேசுற யூடியூப் சேனல், நடுநிலையா பேசுற சேனல்ஸ் எடுங்க. தமிழ்நாட்டுல எது வெய்ஸ் மோர்? யார் ஜாஸ்தி இருக்கா? ஆதரவா பேசுறவங்க இருக்காங்களா, எதிர்ப்பா பேசுறவங்க இருக்காங்க, நடுநிலையா பேசுறவங்க இருக்காங்களா?
அது மக்கள் முடிவு பண்றோம்.
நடுநிலையா இருக்கிறவங்க நடுநிலையா பேசுறவங்க தான் இருக்காங்க அப்படின்னு
மக்களுக்கு எல்லாமே தெரியும். மக்கள் கிட்ட நம்ம எதையுமே அவங்க சொல்லித்தர தேவையில்லை, மக்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுப்பாங்க எல்லாத்தையுமே.
சார். மக்களுக்கு எல்லாமே தெரியும் சார். நான் திரும்பவும் அதுதான் சொல்றேன், மக்களுக்கு எல்லாமே தெரியும். அண்ணாமலை அண்ணனுடைய அந்த கோபத்தோட வெளிப்பாடு, அந்த வைராகியத்தோட, அந்த அந்த இயலாமையோட வெளிப்பாடும் மக்களுக்கு தானே சார் தெரியும். நீங்க ஏன் சார் முன்னாடி முந்தி அடிச்சுட்டு வந்து ஃபால்ஸ் நரேட்டிவ் செட் பண்றீங்க?
இல்ல, இதுக்கு முன்னாடி கோட்டை முற்றுகை போராட்டம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம்.
இல்ல ஒரு முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிட போவாங்க, இல்ல அமைச்சர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவாங்க, இப்படி எல்லாம் போராட்டத்தை பார்த்துருக்கோம்.
ம். ம். வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள நுழையவே விட மாட்டீங்களே சார், வர வழியிலே அரெஸ்ட் பண்றீங்களே சார்.
அது அவங்களுக்கு நேரம்.
அப்புறம் என்ன போராட்டம் பண்ண முடியும் சார்? சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க சார்.
நீங்க கடந்த காலங்களில் பண்ணதே இல்லையா வள்ளுவர் கோட்டத்துல?
சார், வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் அனுமதி கொடுத்து அப்படிதான் பண்ணுவாங்க இல்லையா?
எந்த இடமா இருந்தாலும் அனுமதி வாங்கி பண்ணணும். நீங்க அனுமதி வாங்காம பண்ணீங்கன்னா அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க. அதுதான் இயல்பு.
அப்ப வந்து போராட்டம் பண் பண்றதுக்கான இடம் இது கிடையாது இல்லையா?
அனுமதி வாங்கிட்டு பண்ணணும். எங்க இருந்தாலும்
அனுமதி வாங்கி தான் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தணுமா? அனுமதி வாங்கிட்டு தான் நீட்டுக்கான போராட்டம் நடத்தணுமா?
வழக்கு பதிவு பண்ணிருப்பாங்க,
அனுமதி அனுமதி வாங்கி தான் எல்லா போராட்டமும் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல நடந்ததா?
நடந்திருக்கு. அப்படிதான் சார். அதுக்குன்னு டெசிக்னேட்டட் பிளேசஸ் கொடுத்துருக்காங்க.
அப்படியா சார்?
அங்க நம்ம அனுமதி வாங்கலைன்னா வழக்கு போடுவாங்க, அவ்வளவுதான்.
சார் சார் உங்களுக்கு என்னை எட்டு வருஷம் முன்னாடியே தெரியும். அனுமதி வாங்கி தான் எல்லா போராட்டமும் நம்ம நடத்தினோமா?
இல்ல, அதான் நான் சொல்றேன், அனுமதி வாங்கி போராட்டம் நடத்தினா அது வேற, அனுமதி வாங்காம நடத்தினா வழக்கு கைதுன்னு சந்திக்க வேண்டியதா இருக்கும்.
போராட்டம் போராட்டம் நடத்துறதுக்கான உரிமை எல்லா இடத்துலயும் உண்டு. வாய்ஸை வெளியவே கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல இங்க என்ன போராட்டம் நடத்த முடியும்? நீங்க வந்து முதல்வர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறதுக்கு அரசாங்கம் பர்மிஷன் கொடுக்குமா? இப்ப அண்ணாமலை அண்ணன் பண்ணதுல அழுத்தம் ஏற்படல, வரல, வராம தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க அதை பத்தி.
எங்க வந்திருக்கு பாருங்க. இல்ல, அவர் பண்ண விதம் தான் பேச வைக்குது.
இல்ல, அது வராத வராம தான் நீங்க அதை பத்தி பேசுறீங்களா? வராம தான் அதை நேஷனல் மீடியாலாம் அதை வந்து பேசுறாங்களா
இல்ல, உடனே வந்து சிறப்பு படைகளை அமைக்கிறாங்க, இல்ல இந்த விசாரணையை வேற ஒரு அமைப்புக்கு மாத்துறாங்கன்னா அண்ணாமலை போராட்டம் பண்ணாருப்பா, கவர்மெண்ட் உடனே இங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல, என்ன நடந்திருக்கு சொல்லுங்க.
சார்? இதுக்கு முன்னாடி நடந்த இஷ்யூவை நீங்க எடுங்க, விருதுநகர் இஷ்யூ எடுங்க. ஓகே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா? விருதுநகர்ல ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தலித்து பெண்ணை வந்து வீடியோ எடுத்து அவங்கள வந்து மானபங்கம் தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் ஆக ஒரு எட்டு எட்டு பேர் கொண்ட ஒரு ஆட்கள் வந்து செய்துட்டே வந்தாங்களா? அப்ப இதே மாதிரி இந்த இஷ்யூவை பெருசு பண்ணியிருந்தா, அப்ப எல்லாரும் இதை பத்தி பேசியிருந்தா, அந்த கேஸ்லயும் ரெண்டு முக்கிய பிரமுகர்கள் வந்து திமுக சார்ந்தவர்கள் தான் அரெஸ்ட் ஆனாங்க. திமுகவுடைய அந்த அந்த லோக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ரெண்டு பேர் தான் அரெஸ்ட் ஆனாங்க அந்த கேஸ்லயும். அப்ப இந்த இஷ்யூவை இந்த அளவுக்கு பேசியிருந்தா, இந்த அளவுக்கு அண்ணாமலை அண்ணனை கொண்டு போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த இஷ்யூ நடந்திருக்காது. ஒண்ணு. ரெண்டு, அப்பவும் இதே விஷயத்தை தான் அண்ணாமலை அண்ணன் பேசினார். மத்த எந்த எதிர்கட்சியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரி கூட பேச கிடையாது. ஆ- ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் கூட அதை பத்தி வாய் திறக்கல. இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஓடி வந்து ஓடி வந்து பேசுறாங்களா? என்ன பேசுறாங்க? இந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கதுதான், ஆனா அண்ணாமலை பண்றது வந்து இந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கதுல கண்டிங்க. அண்ணாமலை பண்றது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்க யார் அதை கமெண்ட் பண்றதுக்கு? Nobody has has the right to comment. உப்பு சத்தியாகிரகம் போடும் போது கமெண்ட் பண்ணியிருந்தா சத்தியாகிரக போராட்டம் நடந்திருக்குமா? சுதந்திரம் வாங்கியிருப்போமா? ஒவ்வொரு விதத்துல அவங்களுடைய கவன ஈர்ப்புக்காக ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அவரு அவர் அந்த பாரத்தை உணர்ந்து அவருடைய இயலாமைய அவர் வந்து வெளிப்படுத்துற விதமா தான் அவர் தன்னை சாட்டையால அடிச்சுக்கிட்டார். அதை வந்து கேலி பண்றதெல்லாம் வந்து என்ன மாதிரியான மனப்பான்மை? இங்க வந்து கடவுள் பக்தியையும் பல காலமா வந்து கேலி தானே பண்ணிட்டு இருக்காங்க. அதே மனப்பான்மையில திருப்பி கொண்டு போறீங்களா? அதே மனப்பான்மையில திருப்பி கொண்டு போறீங்களா? அவர் செருப்பு போடாம நடக்கிறாருன்னா அதுவும் உங்களுக்கு அப்படிதான் இருக்கா? காந்தி சட்டை போடாம நடந்தாரு சார், அப்ப கேலி பண்ணீங்களா சார்? இதுல கேலி பண்றதுக்கு என்ன சார் இருக்கு? ஒரு தனி மனிதனோட கோபம் வைராகியம் உங்களுக்கு தெரியலையா சார்? இங்க நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு நம்ம எத்தனை முறை உடஞ்சு அழுதுருப்போம் சார். என்னடா இப்படி இருக்கீங்களே அப்படின்னு உடஞ்சு அழுதுது இல்ல? அந்த வெளிப்பாடு தானே சார் அன்னைக்கு அந்த பிரஸ் மீட்ல தெரிஞ்சது. அதை போய் நக்கல் பண்றதுக்கோ கேலி பண்றதுக்கோ எப்படி சார் மனசு வரும்? பொதுமக்களுடைய மனப்பான்மை இன்னைக்கு இதுதான். அண்ணாமலை கரெக்டா தான் பேசினாரு.
அவர் பேசினதே யாருமே இல்லை சார்.
எங்களுடைய கோபத்தை தான் எங்களுடைய கோபத்தை தான் இருங்க சார், எங்களுடைய கோபத்தை தான் வெளிப்படுத்தினார்.
இல்ல இல்ல.
இந்த கூட்டணி கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் ஓடி வந்து பேசுறது மக்கள் மத்தியில வெறுப்பை கிரியேட் பண்ணிருக்கு. அவங்க மேல ஒரு ஒரு அருவருப்பு தன்மையை கிரியேட் பண்ணிருக்கு. கூட்டணி கட்சி மேலேயும் ஆளுங்கட்சி மேலேயும் ஒரு அருவருக்க தன்மையை கிரியேட் பண்ணிருக்கு. எவ்வளவு முக்கியமான விஷயம் பேசுறாங்க, எவ்வளவு கோபத்தோட எவ்வளவு ஒரு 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 விரக்தியை வெளிப்பாடு படுத்திருக்காரு. நீங்க வந்து அதை வந்து நையாண்டி பண்றீங்க. அவங்களெல்லாம் இன்னைக்கு மக்கள் வந்து அவங்க அவங்க எதால அடிப்பாங்கன்னு தெரியாது. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கு. அதை மாஸ்க் பண்றதுக்கு ஒரு சிலர் சோசியல் மீடியாவை வச்சு அதை வந்து பூஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா that is not going to sell here. அதெல்லாம் நீங்க விற்க முடியாது. மாறிடுச்சு பஸ், காலம் காலம் மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் அண்ணாமலை அண்ணன் செருப்பு போட்டே திருவார். இது நடக்க தான் போகுது, நம்ம எல்லாம் பார்க்க தான் போறோம். அப்பவும் பேட்டி எடுப்போங்க, நானும் வந்து பேசுவேன்.